வணக்கம். நாலடியார் பாடல் எண் 309. இந்த பாடலில் ஒரு மிக அருமையான கருத்து சொல்லப்பட்டுள்ளது. அதாவது, ஒருவர் வறுமையடைந்த காலத்தில் தம்முடைய வாழ்க்கையை நடத்துவதற்கு ஒரு தனவந்தரிடம் சென்று அவரிடம் ஏதாவது வேலை கொடுக்குமாறு, தன்னுடைய திறமைக்கு தகுந்தமாறு வேலை கொடுக்குமாறு கேட்டு அந்த வேலையில் அமர்ந்து அவர் சொற்படி நடந்து வணக்கத்தோடு இருந்து அவர் தான் செய்யும் வேலைக்கு ஈடாக கொடுக்கும் ஊதியத்தை பெற்று வாழ்தலே ஒழுங்கு. அவ்வாறின்றி அந்த வறுமை துன்பத்தால் அந்த பணக்காரரிடம் பொருளை யாசித்து எனக்கு ஏதாவது உதவி செய்யுங்களே அப்படின்னு கெஞ்சி கேட்கச் செல்லும் அந்த அற்பமான யாசகம் கேட்கின்ற வழி கெட்டது என்பது இந்த பாடலில் சொல்லப்பட்டிருக்கிறது. வாங்க பாடலை பார்ப்போம். ஒருவர் ஒருவரை சார்ந்து ஒழுகலாற்றி என்றால் ஒரு மனிதர், எந்த மனிதர்? வறுமை அடைந்த மனிதர் அந்நிலையில் வாழ்க்கையை நடத்துவதற்கு ஒருவர் ஒருவரை சார்ந்து மற்றொரு பணக்காரரை சார்ந்து சேர்ந்து அவரை போய் பார்த்து ஒழுகலாற்றி என்றால் அவர் சொற்படி நடத்தலை செய்து, அதாவது அவர் கருத்தின்படி நடந்து ஒருவர் ஒருவரை சார்ந்து ஒழுகல் ஆற்றி வழிபடுதல் வல்லுதல் அல்லால். வழிபடுதல் அப்படின்னா அவருடைய வணக்கத்தோடு இருந்து, வல்லுதல் அவர் சொல்லுகிற வேலையை எல்லாம் செய்தல், வல்லுதல் திறமையாம், அதுதான் திறமை. அதாவது அதுதான் அவருக்கு ஒழுங்கு, அதுதான் சரியான வழி. வல்லுதல் அல்லால் அதை விட்டு, அவ்வாறு அல்லாமல் பரிசு அழிந்து என்றால் பெருமை அழிந்து, தன்னுடைய பெருமையெல்லாம் கெட்டு என்ன பண்ணுறாங்க? செய்யீரோ என்னானும் என்னும் சொற்கு, எதையாவது எனக்கு கொடுங்களேன், நான் ரொம்ப வறுமையோடு இருக்கிறேன். செய்யீரோ என்னானும், என்னானும்னா ஏதாவது ஒரு உதவி செய்ய மாட்டீர்களோ என்னும் சொற்கு என்று சொல்லி இரத்தலுக்கு பைய தான் செல்லும் நெறி, மெல்ல செல்லுகின்ற அந்த அற்பமாகிய யாசக மார்க்கமானது இன்னாதே. மூன்றாவது அடியில் கடைசி இருக்கு பாருங்க, இன்னாதே அப்படின்னா இது கெட்டது. முதல்ல சொன்னது நல்லது. இப்போ இந்த பாடலினுடைய பொருள் மிக தெளிவாக நமக்கு விளங்குகிறது. சொற்கு அப்படின்னு உள்ள சொல் சொல்லி யாசித்தலை விளக்கி நின்றது. சொற்கு அப்படின்னா அந்த சொல்லி யாசித்தலுக்கு செல்லுகின்ற அந்த வழி கெட்டது என்பது இந்த பாடலின் பொருள்.